வணக்கம் குழந்தைகளே. இன்று ஒரு திருக்குறள் கூறுகிறேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, நமக்கு காது நன்றாக கேட்க வேண்டும் என்று திருக்குறள் கூறும் நமது திருவள்ளுவர் கூறுகிறார். ஏனெனில் நாம் கல்வி பயிலும் பொழுதோ பிறரிடம் பேசும் பொழுதோ அவர்கள் என்ன கூறுகிறார்கள், நாம் படிக்கும்போது நம்மளுக்கு ஆசிரியர்கள் பாடம் நடத்துவது நன்றாக கேட்க வேண்டும். நம் தாய் தந்தை நம்மை அழைப்பது நன்றாக கேட்க வேண்டும். இது மட்டுமல்ல, கேள்வித்திறன். கேள்வித்திறன் என்றால் என்னென்னா, நிறைய விஷயங்களை, நிறைய நல்ல விஷயங்களை, நிறைய நம்ம படிப்பு சார்ந்த விஷயங்களை, நம் தாய் தந்தையரின் அறிவுரைகள், தாத்தா பாட்டியின் அறிவுரைகள், இப்படி நண்பர்கள் கூறும் நம்மளுக்கு நன்மைகள் எல்லாவற்றையும் நம்மளுக்கு காதில் நமக்கு நல்லா கேட்குறது அப்படின்னாலே நம்ம நிறைய பேர் பெற்றவங்கன்னு அர்த்தம். அப்படின்னா நமக்கு காது, நம் காது நன்றாக கேட்க வேண்டும். அந்த நமக்கு எவ்வளோ பெரிய செல்வம் இருந்தாலும், நம்ம எவ்வளோ பணக்காரவங்களாக இருந்தாலும், எவ்வளோ சொந்தக்காரவங்க இருந்தாலும், எவ்வளோ பேர் நண்பர்கள் இருந்தாலும், நமக்கு இந்த காது நல்லா கேட்கலன்னா என்ன செய்ய முடியாதான், எதையுமே அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம காதில் கேட்காது. அப்போ இந்த செவி செல்வம் தான் என்னது, நமக்கு மிக சிறந்தது. மனிதர்களாக பிறந்த நமக்கு இந்த காது கேட்கும் திறன் அப்படின்றத மிக சிறப்பான செல்வம் அப்படின்ட்டு திருவள்ளுவர் கூறுகிறார். சரியா? சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. இனி செய்யுங்க. நன்றி.